வணக்கம். முதலில் ஆப்கானிஸ்தானை சோவியத் யூனியன் ஆக்கிரமித்த போதும், பின்னர் பயங்கரவாதத்திற்கு எதிரான போரை ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா தொடங்கிய போதும் பாகிஸ்தானை தெற்காசியாவில் தமக்கு ஒரு பாதுகாப்பு துருப்புச் சீட்டாகவே அமெரிக்கா வைத்திருந்தது. இரட்டை கோபுர பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுடனான அமெரிக்க உறவில் விரிசல் ஏற்பட்டது. அல்கைதா பயங்கரவாதி ஒசாமா பின் லாதனை பாகிஸ்தானில் அமெரிக்க ராணுவம் கண்டுபிடித்து கொன்ற பிறகு பாகிஸ்தானுக்கு எதிரான நிலைப்பாட்டையே அமெரிக்கா எடுத்தது. தமது முதல் ஆட்சி காலத்தில் அமெரிக்காவிற்கு பொய்கள் மற்றும் வஞ்சகத்தை தவிர பாகிஸ்தான் வேறு எதையும் கொடுக்கவில்லை என்று கூறியிருந்தார் ட்ரம்ப். பயங்கரவாதிகளின் புகலிடமே பாகிஸ்தான் தான் என்றும் அவர் கடுமையாக விமர்சித்திருந்தார். மேலும் அப்போது இந்தியாவுக்கு வருகை தந்த ட்ரம்ப் பாகிஸ்தானுக்கு சென்றிருக்கவில்லை. முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தமது ஆட்சியில் பாகிஸ்தான் அரசுடனான உறவுகளை முற்றிலும் புறக்கணித்தார். ஆனால் ஜோ பைடனுக்கு பிறகு இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் பாகிஸ்தானை பாராட்டும் போக்கை தொடர்ந்து காட்டி வருகிறார். இப்போது கடந்த சில மாதங்களில் மட்டும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அஷிம் முனீர் மூன்று முறை அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அதேபோல் ட்ரம்புக்கு மிக நெருக்கமானவர்களும் பலமுறை பாகிஸ்தானுக்கு சென்றுள்ளார்கள். இந்த பின்னணியில் கடந்த ஆறு ஆண்டுகளில் முதன்முறையாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹபாஸ் ஷெரீப் அமெரிக்க அதிபரை சந்தித்துள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் அப்போதைய பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் வெள்ளை மாளிகையில் அதிபர் ட்ரம்பை சந்தித்திருந்தார். நியூயார்க்கில் நடந்த ஐக்கிய நாடுகள் பொதுசபை கூட்டத்தின் போது பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹபாஸ் ஷெரீப்பும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் தனியாக சந்தித்து பேசியுள்ளார்கள். அதைத் தொடர்ந்து எட்டு அரபு நாடுகளின் தலைவர்களை சந்தித்து பேசிய ட்ரம்ப் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக முக்கிய ஆலோசனையை நடத்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து வெள்ளை மாளிகையில் அதிபர் ட்ரம்பை சந்திப்பதற்காக அரை மணி நேரத்திற்கு மேல் காத்திருந்த பாகிஸ்தான் பிரதமர் மற்றும் ராணுவ தளபதி அஷிம் முனீர் ஆகியோருக்கு ட்ரம்ப் ராஜ மரியாதையுடன் வரவேற்பு வழங்கியிருந்தார். இந்த சந்திப்பு தொடர்பாக பாகிஸ்தான் பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ராணுவ தளபதி அஷிம் முனீருடன் பிரதமர் ஷெஹபாஸ் ஷெரீப் அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேசியதாகவும் அமெரிக்க துணைத் தலைவர் ஜேடி வான்ஸ் மற்றும் வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோவும் உடனிருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் இருந்து எந்த அறிவிப்பும் வெளியாகாமல் இருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இந்திய ஏவுகணைகளால் தாக்கப்பட்ட பதினோரு பாகிஸ்தான் விமானப்படை தளங்களை மறுகட்டமைக்கவும் புதுப்பிக்கவும் ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதாக ட்ரம்ப் உறுதி அளித்துள்ளார் என்று தகவல்கள் வருகின்றன. ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது சதவிகிதம் மட்டுமே வரி விதித்த ட்ரம்ப் பாகிஸ்தானுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட்டுள்ளார். அதன்படி பாகிஸ்தானில் இருக்கும் முக்கிய கனிமங்கள், அரிய மண் வகைகள் மற்றும் பெட்ரோல் எண்ணெய் இருப்புகளை மேம்படுத்த ஐநூறு மில்லியன் டாலர்களை அமெரிக்கா முதலீடு செய்கிறது. முன்னதாக ஆப்கானிஸ்தானில் உள்ள பக்ராம் விமான தளத்தை தாலிபான்கள் அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டும், இல்லையெனில் விளைவுகள் மோசமாக இருக்கும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார்.
அப்படி இருக்க ஆப்கானிஸ்தானில் செல்வாக்கை நிலைநாட்டுவதற்காக பாகிஸ்தானை ஒரு நுழைவாயிலாக ட்ரம்ப் பயன்படுத்த தொடங்கியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, காஷ்மீர் விவகாரத்தில் தமக்கு ஆதரவாக அமெரிக்காவை கொண்டு வர பாகிஸ்தான் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. புவிசார் அரசியலில் ரஷ்யா எந்த காலத்திலும் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுடன் நெருங்கிய உறவை வைத்திருக்காது. ஆனால் சீனாவும் பாகிஸ்தானும் உறுதியான கூட்டாளிகளாகவே உள்ளனர். அமெரிக்காவை பொறுத்தவரை ஒரு நாடு முன்னேறுகிறது என்றால் அங்கே ஒரு உள்நாட்டு பிரச்சனையை ஊதி பெரிதாக்கி ஆட்சியை கவிழ்த்து தமது கட்டுப்பாட்டில் உள்ள ஆட்சியை அமைக்காவிட்டால் அமெரிக்காவிற்கு தூக்கமே வராது. இந்தியா விஷயத்தில் அமெரிக்காவின் இந்த ஆட்சி மாற்ற கனவு கனவாகவே இருக்கிறது. மேலும் ஆசியாவில் இன்னொரு பெரிய ஜனநாயக நாடான இந்தியா வலிமை பெறுவதை அமெரிக்கா விரும்பவில்லை. காஷ்மீர் விவகாரத்தில் பலமுறை மத்தியஸ்தம் செய்ய அமெரிக்கா முன்வந்தபோது பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது நாட்டின் தலையீட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று திட்டவட்டமாக கூறி வருகிறது. உலகம் முழுவதும் எண்பது நாடுகளில் எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இராணுவ தளங்களை வைத்திருக்கும் அமெரிக்காவுக்கு இந்தியாவில் ஒரு இராணுவ தளம் கூட இல்லை. அமெரிக்க இராணுவ தளங்கள் பெரும்பாலும் பாதுகாப்புக்காக அல்ல, அமெரிக்காவின் சுய அரசியல் ஆதாயத்திற்காகவே பயன்படுத்தப்படுகின்றன என்பதை இந்தியா நன்கு புரிந்து வைத்துள்ளது. அதனால்தான் அமெரிக்கா இராணுவ தளம் அமைப்பதற்கு இந்தியா அனுமதி அளிக்கவில்லை, இனியும் அனுமதிக்கப் போவதில்லை. இந்நிலையில் இந்தியாவை முற்றிலும் புறக்கணித்துவிட்டு பாகிஸ்தான் பக்கம் ட்ரம்ப் சாய்ந்திருப்பது மாப்பிள்ளை இவர்தான், அவர் போட்டிருக்கும் சட்டை என்னுடையது என்று சுயநல அணுகுமுறையாகும். உலகின் பெரிய ஜனநாயக நாடு, உலகின் வேகமாக வளர்ந்து வரும் நாடு, உலகின் நான்காவது பெரிய இராணுவம் மற்றும் உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரம் என்று ஒரு உலக சக்தியாக வளர்ந்து வரும் இந்தியாவுடனான உறவை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தவறாக கையாளுகிறார் என்று சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். என்னவானாலும் ட்ரம்பின் கோமாளித்தனம் அமெரிக்கா என்ற நாட்டை அதல பாதாளத்தில் வீழ்த்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.